பர்சியூ பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுல்லு வந்துடுச்சு இன்னுமே ஹிந்தி வந்து எங்களுக்குலாம் தெரியும் ஹிந்தி ஹிந்தி வந்து கொஞ்சம் டாடா போடாத அழகாக இருக்கு சார் சரி நானும் ஒரு ஆளு கேட்கிறேண்ணா ப்ளீஸ் அண்ணா சார் என்ன சார் ஆ காலி போல நானும் கேட்டுக்கிறேன் நீங்களும் கேட்குங்க ஓகே ஓகே கிக்கிட் நம்ம இதோடு க கிக்கிட் நம்ம இதோடு முடிச்சுப்போம்

நான் இவர் மேரி கிறிஸ்மஸ் அப்போ நான் பா மெல்போர்னில் அவரை பார்த்தது வரும்போது அவர் நைன் சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் விஜய் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசினா ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஃபோன் பண்ணுங்கள் வீடியோ காலில் பேசலான்னு சொல்லிட்டு அப்போ ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம் எப்போயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசுனா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் எனக்கு அது ரொம்ப க்யூட்டான விஷயம் பண்ணுறது மற்றபடி எனக்கு இவர் படம் வந்து முதல் படம் வந்து ஏ ஒரு படம் அப்படினாரு அது ரெண்டாயிரத்தி அஞ்சா சார் டூ தௌசண்ட் ஃபைவ் டூ தௌசண்ட் ஃபோர் ஜனவரி சிக்ஸ்டீன்த் அவரோட என் பர்த்நாடு அவரோட ஃபஸ்ட்டு படம் தான் என் பர்த்டே தான் ரிலீஸ் ஆயிருக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான் அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராகவன்னு ஒரு பையன் வந்திருக்கான் ராம்கோல வர்மாவோடய ஹஸ்டண்ட் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தான் சார் சாரி சார் அப்போது நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப அந்த படம் அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பத்லாபூர் ஒரு படம் பார்த்தேன் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது யாராவது தமிழில் அது பண்ணுவாங்க எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது அதை ரீமேக் யாருமே பண்ணல அது அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா அந்த நவாசுதீனோடய ரூல் பிரமாதமாக இருக்கும் ஸோ இவ் இப்போ இதுதான் பத்னி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதோ விட ஒரு நாள் இந்த மனுஷனோட வேலை செய்யணும் ஒரு ஆசை இருந்தது அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர்கிட்ட என்கிட்ட பேசினார் ஒரு தொடர்புமே இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து நாள் நம்மளை கழட்டி விட்டாங்களா வேறு யாராவது பார்த்தானா நான் சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்தநாள் சஞ்சய் ராவத் அவர் தான் பிடிச்சார் ஃபோன் பண்ணேன் அக்ரிமெண்ட் போடுறான் தான் என் நாளைக்கு போடலாமா சார் ஒரு நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது ஏ ரிலீஸ் ஆனது ஜனவரி பதினாறுங்கிறது ஸோ அதே சாக்கை வச்சு சொல்லிடலாம்னு சொல்லி சொன்னேன் ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தது ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும் மற்றபடி எனக்கு அவர் மீட் பண்ணது அவர் கதையை சொன்ன விதம் அப்புறம் ஆ ஆக்டர்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது சும்மா மத்தியானம் லஞ்சுக்கு மேலே போய் மும்பையில் வாங்குறோம் ஆஃபீஸ் போய் உக்காந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் வேலை சும்மா தான் பேசுவோம் அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும் அவர் சொல்லுவார் அப்படின்னா ரொம்ப மெனக்கடலாம் வேண்டாம் சும்மா அவர் ரிலாக்ஸாக இருக்கேன் பாரு நம்ம அவர் எப்படி வேலை வாங்குறாருன்னு கூட தெரியாது ஆனால் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பற்றினதும் அவரோட ஃபில் மேக்கிங் பற்றினதும் அப்புறம் பூஜை மாடணும் ரொம்ப ஸ்வீட் ஆகும் அந்த மாதிரி பஸ் அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபஸ்ட் படத்தில் இருந்துருக்குறாங்க கோரை ஐட்டர் ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட்றதே வந்து இந்த படத்தை நான் புரிதலும் அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சிது அது எனக்கு செட்டுக்கு போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல ஒருவேளை என்னை கமெண்ட் பண்ணிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்னை ஷூட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்துட்டு கூட எனக்கு தெரியாது ஏன்னா அந்த இடமும் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும் ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வரைக்கும் முடியும் அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம் ஒரு நாள் கட்டினாக இப்போ நான் நேரில் பார்த்தது ஒன்றா வந்தாங்க ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டரு ஒரு டெடிகேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில் அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு ஒரு ஒரு பயம் இருந்தது பட் வந்துட்டு அவங்களுக்கு அந்த சீனு கதை டிஸ்கஷனு நான் என்ன பண்ண போகிறேன் இவர் தான் கோஆக்டர்னா அவர் என்ன புரிஞ்சிருக்காரு அப்படின்னு மொத்தமாக அது இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் அவங்களோட மோஸ்ட் ஆஃப் த கொஷின்ஸ் அதில் ஒரு பார்ட்டிசிபேஷன் தான் இருக்கும் ஸோ எனக்கு அது அது இன்னொரு இருந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோ ஆக்டர் வரும்போது அது அது இட் மேக்ஸ் மோர் கம்ஃபர்டபுள் தட் இப்போ ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோட இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது அது பெரிய கம்ஃபர்டபுளாக அந்த கட்டினாட ஒர்க் பண்ணும்போது

அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு பதினேழு வருஷம் ஆச்சு நான் ஹிந்தி பேசி நான் ஃபர்ஸி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுல்லோ வந்துருச்சு இன்னுமே ஹிந்தி வந்து எங்களுக்குலாம் தெரியும் ஹிந்தி ஹிந்தி வந்து கொஞ்சம் டாட்டாக்கு போட்டாக்கு தான் அதான் இருக்கு சார் அது அந்த ஒரு மாதிரி பேசுறவங்க நான் இல்லை நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆடியன்ஸ் வந்து என்ன அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை ஒரு பெரிய விஷயம்

வேலை செய்கிற இடத்துல எந்த வித்தியாசமும் இல்லை வெறும் அந்த மொழியை பேசுறதுல மட்டும்தான் ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்க வழக்கில் நல்லா கஷ்டமாக இருந்தது மற்றபடி எல்லா இடத்துலையும் கரை தான் சொல்கிறோம் அது ஸ்மூத்தாக தான் போச்சு ரொம்ப நல்லா இருந்துது அப்புறம் எல்லாமே மட்டும் அந்த டேரக்டர் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஓகே